Welcome to Sahaya vlog. இன்றைக்கான வீடியோவில் மண்டபம் அருளானந்தர் ஆலயத்தில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சி மற்றும் போட்டிகளை பார்க்கலாம். போகிறதுக்கு முன்னாடி நியூ வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இப்போ உங்களுக்கு வந்து ஜெயா சிஸ்டர் வந்து ஒரு கப்பில் வச்சு பறவை காட்டுவாங்க எப்படின்னு டெமோ. அதை பார்க்கணும். பாப்பா இங்கே பாருங்க. இப்போ சகாய சிஸ்டர் ஒரு கிளாஸ்ல வச்சு பறவை காட்டுவாங்க எப்படின்னு. சரிதானா? நீங்கள் எத்தனை முத்து அதிகமாக பறக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் ப்ரைஸ் கொடுப்போம். சரியா? அதனால என்ன செய்யணும்? சர சர சரன்னு முத்தை பார்த்து பறக்கணும். எது முத்துன்னு தெரியுமா? தெரியுமா? இந்த முத்து ரெண்டு முத்து எடுத்து காட்டுங்க சிஸ்டர். இதுதான் முத்து. சரியா? நீங்கள் முத்துன்னு சொன்னோன்னே கடை எனக்கு முத்தை தேடிட்டு கூடாது. இது வேப்ப முத்து. ஐயோ முத்தை காணாம முத்தை காணாம சொல்லிட்டு வெளியில இல்லைங்க, வெளியில இல்லைங்க, வேற யாரும் உள்ள வர வேணாம். சரியா? போங்க. எல்லாரும் கப்பு கிடைச்சிச்சா? இருங்க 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 அம்மா, இருங்க அம்மா, ஒரு நிமிஷம். நீங்க உங்க பேரண்ட் வந்து உங்களுக்கு குழந்தைங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும்னா கொடுத்துருங்க, ஒண்ணும் இல்லை. எல்லா சிஸ்டர்ஸ் கொடுத்துருவாங்க. இருந்தாலும் தனித்தனியாக செப்பரேட் பண்ணுங்க சிஸ்டர். எல்லாரும் தனித்தனியாக அடிப்பாட்டுங்க, தனித்தனியா. அப்படி அப்பதான் எடுக்கிறது வசதியா இருக்கும். சரி, வாங்க வாங்க. முத்தை பறக்கி அப்படியே டப்பால பண்ணணும். டப்பால எடு. எங்க அந்த கிளாஸோட முத்தை எடுக்கிற கீழே கொட்டிடக்கூடாது. சரியா? கையில ஒண்ணு எடுத்த முத்து ரொம்ப கவனமா இருக்கணும். கீழே கொட்டிடாம ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபாதர் இயேசு புகழ். ஸ்டார்ட் பண்ணிடுவா? ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. பறக்குமா பறக்குமா பறக்குங்க பறக்குங்க. உள்ள போய் பறக்குங்க, உள்ள போய் பறக்குங்க. நீங்க பறக்கி பாருங்க. ஆஹா, அருமை அருமை அருமை. மத்த யாரும் இல்ல சிஸ்டர் கொஞ்சம் வெளியே வந்துருங்க நீங்க ப்ளீஸ். ரைட், பறக்குங்க பறக்குங்க. ஃபாதருக்கு இல்ல, ஃபாதருக்கு அதெல்லாம் கப்பு கிடையாது. பறங்க வேகமா வேகமா வேகம். உட்கார்ந்து பறங்க. தனியா தனியா பறக்குங்க பறங்க. குட் குட் குட். நிறைய நிறைய பறங்க பறங்க, வேகமா பறக்குங்க. அருமை. கை தட்டுங்க. என்கரேஜ் பண்ணுங்க உங்க குழந்தைகளை என்கரேஜ் பண்ணுங்க. Very good, super. நல்லா அம்மா நீங்க உள்ள போக கூடாது. இங்கிட்டு வந்துருங்க நீங்க. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க அம்மா, இங்கிட்டு வாங்க ப்ளீஸ். இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு தள்ளி வாங்க. யாரும் பக்கத்துல போக வேணாம். நீங்க ஒண்ணும் செய்ய வேணாம். அவங்களுக்குள்ள இதோட வரட்டும். பொறங்க பொறங்க. நல்லா கை தட்டுங்க, என்கரேஜ் பண்ணுங்க. பொறங்க வேகமா பிறகு. Super super. Sister ஒண்ணும் சொல்ல வேணாம். பொறங்க பொறங்க, வேகமா வேகமா. ஒரு பாட்டு போடுங்க. மெதுவாச்சு. அம்மா இருங்க இருங்க, நீங்க சொல்ல வேணாம் ப்ளீஸ், தயவு செய்து. அதாவது பெற்றோர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்க கொஞ்சம் உட்கார்ந்தீங்கன்னா மத்த எல்லாருமே ரசிக்க முடியும். ப்ளீஸ். யாருமே எல்லாரும் நீங்க கூடி இருக்கிறனால மத்த யாரும் பார்க்க முடியல. எல்லாரும் என்கரேஜ் பண்ணுவோம். சரிதானா? உங்க குழந்தை மட்டும் கிடையாது, நம்மளோட குழந்தைகள். சரியா?
டேய் நீ உள்ள போ, வெளியில போ, வெளியில போ.
சூப்பர், நிறைய பறக்கிறாங்க. பரவாயில்ல, கொட்டாம பறங்க. டம்ளர்ல இருக்கிறது கொட்டிடக்கூடாது, அதான் முக்கியம். நான் ஆரம்பத்திலே சொன்னேன் கொட்டாம பறக்குங்கன்னு. போதும், ரைட், நிமிருங்க சிஸ்டர். எல்லாரும் கேட்சப் பண்ணுங்க, போதும், நிப்பாட்டுங்க. அந்த 1 முதல் 3 வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவியர் தனியாக வரவும். அப்படி வாங்க, வெளியே வாங்க. எல்கேஜி யூகேஜி உட்கார்ந்துருங்க. வெரி குட், சரியா? உங்களுக்கு பரிசு அறிவிக்கப்படும் பின்னர். 1 to 3 வாங்க வாங்க, இங்க சிஸ்டர் வாங்க, சகாய சிஸ்டர் வாங்க. 1 to 3. இது வந்து பலூன் உடைத்தல். ஒரு பலூன் ரெடி பண்ணுங்க. மொத்தம் யார் யார் எத்தனை பேரு? பலூன் உடைத்தல் போட்டி. அதாவது இந்த போட்டியில வந்து இங்க பாருங்க, உங்க இடுப்புல பலூன் கட்டிடுவோம், முதுகு பகுதியில பலூன் இருக்கும். நீங்க என்ன செய்யணும்? அந்த பலூனை என்ன செய்யணும்? பத்திரமா பாத்துக்கணும். உங்க பலூனை பத்திரமா பாத்துக்கணும். ஆனா அடுத்த பலூனை உடைக்க, வெரி குட். அடுத்த பலூன் என்ன செய்யணும்? உடைக்கணும். உங்க பலூனு பத்திரமா பாத்துக்கணும். புரியுதா? செஞ்சிடலாமா? 1 to 3, 1 to 3. என்ன வாங்க, விளையாடலையா? 1 to 3க்கு 1 to 3.
சீக்கிரம் தெரியும்ல, சீக்கிரம்.
தேர்டு. இது நீ எந்த கிளாஸ்? வா, பரவாயில்ல, ஜாயின் பண்ணிட்டு ஒன்றும் பிரச்சனை தப்பு இல்லை. ஒரு பலூன் கொண்டாங்க. அதனால அதுல நீங்க வந்து முத்தெடுத்தா ரிஜெக்டட். ரைட், வாங்க சிஸ்டர், இங்க வாங்க. இந்த ரவுண்டுக்குள்ள விட்டுருங்க, உள்ள விட்டுருங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபயர் ஸ்டார்ட். உடைங்க பாப்பா, அடுத்த பலூன் உடைங்க, பிடிச்சு உடைங்க, உட உட உட. ஆமா, நீங்க சும்மா இருங்க, நீங்க சும்மா இருங்க. உடைங்க உடைங்க, உட. ஒண்ணு, யார் பலூன் மிஞ்சது? உட உட, உடைங்க உடைங்க. Very good, very good, very good. First second ரெண்டு பேரும் பிடிச்சிருங்க. ரெண்டு உடைங்க, ரெண்டு பேரும் விடுங்க, அவங்க வெளியேற்றுங்க. உடைங்க, உட உட. அடிக்க கூடாது, பலூன் மட்டும் தான் பிடிக்கணும், பலூன் மட்டும் தான் பிடிக்கணும், அடிக்கலாம் கூடாது. பலூனை எட்டி பிடிக்கணும். பலூனை தான் எட்டி பிடிக்கணும். பிடிங்க, கை தட்டுங்க. பலூனை எட்டி பிடி. புடி, அவ்வளவுதான். சூப்பர், புடி புடி, எட்டி புடி, அவ்வளவுதான், பிடிக்கணும். சூப்பர், வாங்க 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 வாங்க. Very good, very good. உங்க பலூனை காப்பாத்திக்கிறீங்க, அடுத்த பலூனை உடைக்கணும் பார்க்கலாம். வெரி குட், சூப்பர், அருமை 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 அருமை. அடிக்க கை எட்டக்கூடாது, அடிக்க கூடாது. பலூன் தான் படணும். கை, உங்க கை பலூன்ல தான் படணும், ஆள் மேல படக்கூடாது. எட்டி பிடிக்கணும். பலூனை இழுத்து புடி, முடிஞ்சு. பலூனை இழுத்து பிடிப்பா, முடிஞ்சுவா. தம்பி பலூனை இழுத்து புடுறா, முடிஞ்சுடா. புடிமா புடிமா, நீ புடி. சூப்பர். அடிக்க கூடாது. புடி புடி புடி, பலூனை புடி, புடிங்க. Super super super.
கோட்டை உள்ள பலூனை பிடிக்கணும்.
அவன் பலூனை புடி.
ஏன்னா அதுக்காக ஃபவுல்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தோம், இருந்தாலும் உடனே எடுத்து விட முடியாது. அதுக்காக ஃபவுல் பண்ணனால, ரெண்டு தடவை ஃபவுல் பண்ணனால அவர் செகண்ட் பிரைஸ். ஃபவுல் பண்ணாம உள்ள வரனால அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் பிரைஸ். சூப்பர். இதையும் தெரிஞ்சுக்கிறீங்க, உங்க கையை பின்னாடி கட்டித்தான் இந்த போட்டியில கலந்துக்கிற வைக்கணும், சரியா? ஆனா இது என்னன்னா உங்க கையை கட்டுறதுக்கு விரும்பல, அதனால நீங்க கட்டின கையை இருக்கக்கூடாது. கையை முறுக்குக்கு வந்தால் ஃபால் அவுட், வெளியே போயிடணும். ஆமா, கை வந்து முறுக்குக்கு வந்துச்சுன்னா கையை நீங்க முறுக்க வந்து கையை வச்சு தொட்டா நீங்க அவுட் ஆயிருவீங்க, ரிஜெக்ட் ஆயிருவீங்க, வெளியே போயிருவீங்க. அதனால முறுக்க கையை வச்சு தொடக்கூடாது, முதல் கண்டிஷன் அதான், சரியா?
வேண்டிக் கொள்ளும் கோடான கோடி கோடி அற்புதங்கள் புரியும் கோடி அற்புதரே உம்மை தேடி வந்தோம், புகழ் பாடி வந்தோம், புளிய நகர் நாடி ஓடி வந்தோம், கோடான கோடி கோடி அற்புதங்கள் புரியும்.
எல்லாம் கையை பின்னாடி கட்டணும். கையை அவுத்து அவுட்டு,
தேடி வந்தோம், புகழ் பாடி
கையை அவுத்து அவுட்டு.
எல்லாம் கையை பின்னாடி கட்டுங்க. எல்லாருக்கும் யார் யார் முறுக்குன்னு தெரியுமா? அடுத்த முறுக்க பக்கத்துல உள்ள முறுக்க கடிச்சிட்டு ஓடிடக்கூடாது, புரியுதா? கயிறு நீங்க முறுக்க கடிச்சிட்டு விட்டீங்கன்னா கயிறு சுத்திக்கணும், அது உங்க ஃபால்ட்டு தான், சரிதானா? ஜம்ப் பண்ணணும், முறுக்க கடிக்கணும், கடிச்சு முடிச்சிட்டு தான் உங்க கயிறுல முறுக்கு இருக்கக்கூடாது. எல்லா முறுக்கையும் தின்னுட்டு தான் என்ன செய்யணும், நேரம் வந்து தலைவரை தொடணும், தலைவர் வந்து கை கொடுக்கணும். போய் தள்ளுங்கம்மா, மேடம் தலை அதுல நின்னுங்க, நீங்க அதுல நின்னுங்க. தலைவர்கிட்ட வந்து என்ன செய்யணும், கை கொடுக்கணும். சென்டர் பார்த்து நின்னுங்க. நீங்க சென்டர் இருந்தா தான் அது பிள்ளை முடியும். 1 2 3 ஸ்டார்ட். ஆடி கை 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 வரக்கூடாது, கை வந்தா ரிஜெக்ட், போய்கிட்டே இருக்கணும். Super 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 very good. என்னாச்சு? கை வரக்கூடாது.
கொஞ்சம் கயிறை கீழே இறக்கி.
போட்டி ஓடணும் ரன்னிங். அதுக்கப்புறம் என்ன
ஏய், நிதானமா நின்னு
நின்னு நீங்க குதிச்சாலே போதும், நின்று குதிச்சாலே வந்துடும்.
குதிச்சுட்டே இருந்தீங்கன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. நின்னு ஒரே குதியில ஜம்ப் பண்ணு.
நீங்க விட்டியே முடிஞ்சு ஒரு ஜம்ப்லேயே கடிக்கிறணும். வீட்டுல விளையாடுற நாய் நினைச்சுக்கிறீங்க டக்குன்னு.
விண்ணிலே வாழும் எங்களின்
Super super. அங்க ஒண்ணு முடிஞ்சு, ஒண்ணு முடிஞ்சு. கையில இருக்க யாரும் உட்கார வேணாம், நிக்க வேணாம். பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. தயவு செஞ்சு பின்னாடி உள்ளதுதான் தெரியல.
அவன் தலைவரை தொடறதுக்கு வழிய விடுங்கம்மா.
சூப்பர் சூப்பர், ரைட் முடிஞ்சு, ஒண்ணு முடிஞ்சு, இன்னும் ஒண்ணுதான். இந்த ஒருத்தன் பாருங்க, தில்லியா கடுறா கடிடா, நிதானிச்சு கடி, நிதானிச்சு கடி. சூப்பர் சூப்பர், கைதட்டி என்கரேஜ் பண்ணுங்க. Very good, very good. மத்த எல்லாரும் என்ன செய்யலாம்? நீங்க முறுக்க கையில எடுத்து வீட்டுக்கு போயிடலாம். கையில எடுத்துக்கிறீங்க, முடிஞ்சு. முதல் இரண்டு பரிசுகள் ரைட் எடுங்க, கையில எடுங்க, எடுத்துக்கிறீங்க.
எடுத்துக்க.
சூப்பர். இப்ப உங்களுக்கு எப்படின்னா பக்கெட் இருக்கும். பக்கெட்ல என்ன செய்யணும்? ஒரு பால் கொடுத்துருவாங்க. அந்த பாலை தூக்கி அந்த பக்கெட்டுக்கு போடணும். 7th to 9th. ஆமா, ஒண்ணும் இல்ல. இல்ல இல்ல, நீங்க இந்த கோடோ இந்த கோடுக்கு பின்னாடி இருந்தோ உங்களோட முயற்சியை தொடரலாம். இந்த கோடு வரைக்கும் வரலாம். இந்த கோடுல மிதிக்கலாம், தாண்டி வச்சா போதும். சரியா? தாண்டி வச்சா அந்த முயற்சி வந்து வீண், அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. சரிதானா? அந்த ரெண்டாவது கோட்டுக்கு முன்னாடி இருந்து அந்த பாலை போடணும். இங்க விடுமா, இங்க விடு. நீங்க உங்க திறமைக்கு என்ன செய்யலாம்? நீங்க எப்படினாலும் போட்டுக்கலாம். 3 சான்ஸ், 3 சான்ஸ். நீங்க அது எப்படின்னா, இதுல என்ன, யாருமே போடாத பட்சத்துல வாலியை டச் பண்ணியிருந்தவங்களுக்கு 2 டைம் 3 டைம் டச் பண்ணியிருந்தா அவங்க வின்னரா அறிவிக்கப்படுவாங்க. எப்படியும் பரிசு உண்டு.
எடு எடு.
கொஞ்சம் முன்னாடி போட்டுருவோம், கொஞ்சம் முன்னாடி போட்டுருவோம்.
இங்க போட்டோம்.
சரி, இப்ப மத்த எல்லாரும் உங்களோட முடிஞ்சு. இப்ப ஃபர்ஸ்ட்டுக்கும் செகண்டுக்கு இடையில போட்டி. ஆமா, போடுங்க. மூணு சான்ஸ். ஒண்ணு மூணு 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 ஒரே கொடுங்க. சிஸ்டர் இங்க இருங்க, வாலி டச் பண்றதையும் புடிச்சுக்கோங்க. சரிதானா? ஃபர்ஸ்ட் வாலி டச் பண்ணல, அடுத்து இதாமா ரவுண்ட். ஏமா ஏமா தள்ளி போறீங்க? இதாமா போடு போடுங்க போடுங்க. போடுங்க. ரைட், போடுங்க போடுங்க போடுங்க. செகண்ட் இன்னும் ஒரு சான்ஸ், மூணாவது சான்ஸ் போடுங்க.
பாலை கோட்டில் வைமா.
ரைட், நீங்க 3 சான்ஸ் போடுங்க. உங்களுக்கான 3 சான்ஸ். அதுல 2 வந்து உங்களுக்கு வந்து வாலி டச் பண்ணிருக்கு, ஒன்னு வந்து இன்டீரியர் டச் பண்ணிருக்கு, ஒன்னு எக்ஸ்டீரியர் டச் பண்ணிருக்கு. சரிதானா? நீங்க மூணாவது போடு. ஒன்னு போட்டு தாண்டி போக கூடாது. 2 3. அது ஒண்ணு முதல்ல டச் பண்ணலையே. ரெண்டு பேருக்கு ரெண்டு டச் பண்ணிருக்கு. சரி, என்ன செய்யலாம்?
Jenny first.
Jennifer first, இது செகண்ட். வாலி போட்டதுனால ஜெனிஃபர் ஃபர்ஸ்ட், இது செகண்ட். ஓகே, மக்கள் எல்லாருக்கும் இருக்கைகள் இருக்கு. தயவுசெய்து இருக்கையில உட்கார்ந்து பாருங்க. நான் இருக்கிற இருக்கையில கஷ்டமா இருக்குன்னா கீழே தயவுசெய்து கீழே உட்கார்ந்து பாருங்க. சந்தோஷமா பார்க்கலாம். நம்ம கோயில், நம்ம இடம், எங்கேனாலும் உட்காரலாம். சந்தோஷமா உட்காருங்க. மற்றவர்கள் ரசிப்பதற்கு ஏதுவாக அமையுங்க. யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் பண்ண வேணாம். மற்றவர்கள் ரசிப்பதற்கு ஏதுவாக நம்மளுடைய நடைமுறையை கொஞ்சம் மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும். 11th 12th boys சொல்ல வேணாம். 10th 11th 12th boys என்ன இருக்கீங்க?
பாய்ஸ் என்ன படிக்க? நீங்க உங்க பாட்டில எப்படி சேஃப்டி பண்ண நினைக்கிறீங்களோ அவ்வளவு சேஃப்டி பண்ணிக்கிறீங்க. சாஞ்சா உங்க பொறுப்பு தான், சரிதானா? ஏன்னா நீங்க செஞ்சிருக்கீங்க, சாஞ்சா உங்க பொறுப்பு, பாத்துக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட் பண்ணலாமா? பாட்டை கொஞ்சம் சவுண்ட் ஆகிங்க. 1 2 3 போங்க. இதுல முயற்சியில என்னன்னா, அள்ளுறது கொண்டு வர்றது பெருசு இல்ல, அதை சிந்தாம பாட்டில்ல ஊத்துறது தான் பெருசு. மிகுந்த கரகோஷம். உங்க குழந்தைகளை என்கரேஜ் பண்ணுங்க. சூப்பர், போங்க. இந்த முயற்சியில பெரிய பலன் என்னன்னா, நீங்க கொண்டு வர்ற தண்ணிய கரெக்டா ஊத்துனா தான் சக்சஸ். நீங்க எத்தனை கொண்டு வரீங்கன்னு பிரச்சனை இல்லை, அது ஊத்துற தண்ணியை கரெக்டா ஊத்தணும், அவ்வளவுதான். ஊத்துற தண்ணிய கரெக்டா ஊத்துனா தான் நிறையும், பாட்டில் நிறையும். கீழே ஊத்தாதீங்க, பாட்டிலோட தண்ணி கீழே ஊத்தாதீங்க, நேரா பாட்டில ஊத்துங்க. மெதுவா நீங்க பாட்டில ஊத்துனாலே வெற்றி கிட்டும். வெற்றி உங்களுக்கு தான். பாட்டில கரெக்டா ஊத்திட்டீங்கன்னா பாப்போம். ஒரு பாட்டில் அரை பாட்டில் வந்துருச்சு, சீக்கிரம் குயிக் குயிக் வாங்க வாங்க. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். சரிதானா? இதே வேகத்தை படிப்புல காட்டி உங்களுடைய மார்க்கை ஸ்கோர் பண்ணிக்கிறீங்க, சரிதானா? பெற்றோர்கள் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க ப்ளீஸ், என்கரேஜ் பண்ணுங்க. தயவுசெய்து பெற்றோர்கள் கொஞ்சம் தள்ளி என்கரேஜ் பண்ணுங்க, தப்பு இல்ல. மத்தவங்க பாக்குறதுக்கு என்கரேஜ் சொல்லுங்க. சூப்பர் சூப்பர், கொஞ்சம் தள்ளி என்கரேஜ் பண்ணுங்க. யாரும் சப்போர்ட் பண்ண போறது இல்ல. Very good very good. பாட்டில் நிரம்ப போகிறது, இங்க பாட்டில் நிரம்ப போகிறது. சிஸ்டர்ஸ் வந்தா கரெக்டா கவனிங்க. எந்த பாட்டில் நிரம்புதோ அவங்களை தூக்கிட்டு வந்துருங்க. தூக்கிட்டு வந்து ஜெயா சிஸ்டர் கொடுங்க. ஜெயா சிஸ்டர் ரெண்டு ஸ்டெப் பின்னாடி போங்க. ரெண்டு ஸ்டெப் பின்னாடி வந்து ஜெயா சிஸ்டரை கொடுத்துடணும். உங்களுடைய பாட்டை நிறைச்சு நிறைஞ்ச பாட்டை தூக்கிட்டு போய் ஜெயா சிஸ்டர் கொடுக்கணும்.
அந்த பாட்டு தான் வரும்.
போங்க, நிறைஞ்ச பாட்டில தூக்கிட்டு போய் ஜெயா சிஸ்டர் கொடுக்கணும். பாட்டில் நிறையாம ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டேன். Very good. முதல் நபர், முதல் நபர், முதல் நபர். இன்னும் ஒருத்தர், இன்னும் ஒருத்தர். யாரோட முயற்சி? வெற்றி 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 உங்களுக்கு தான். ரெண்டு வெரி குட். போடுங்க. இன்னும் நிறைஞ்சிடணும், விளிம்புக்கு வந்துடணும். விளிம்பு வர வேண்டும், விளிம்புக்கு வர வேண்டும். போடுங்க. சரியா இருந்தா.